கண்ணாடி இழை ஓர் அறிமுகம். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் கண்ணாடியை பஞ்சாக மாற்றும்போது அது கண்ணாடி இழை என்று அழைக்கப்படுகிறது. கண்ணாடி உற்பத்தி செய்யும்போது சுமார் 1500 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் உருக்கி அதை ஒரு பிளாட்டினத்தால் செய்யப்பட்ட தட்டில் உருவாக்கப்பட்ட மிக மிக நுண்ணிய துளை வழியாக வெளியே எடுக்கும்போது சுமார் 12லிருந்து 15 மைக்ரான் விட்டமுள்ள நார்ப்பொருளாக கண்ணாடியை மாற்ற முடிகிறது. இந்த மிக நுண்ணிய கண்ணாடி இழை கற்றைகளாக உற்பத்தி செய்யப்பட்டு அது பல்வேறு உயர்தரம் மிக்க பொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுகிறது. ஒரு மைக்ரான் என்பது ஒரு மில்லிமீட்டர் நீளத்தின் ஆயிரத்தில் ஒரு பகுதி, that is 1/1000 of a millimetre. கண்ணாடி பொதுவாக ஒரு கடினமான உடையும் தன்மையுடைய பொருள். கண்ணாடி இழை பிளாட்டினம் தட்டிலிருந்து வெளியே வரும்போது ஒரு ரசாயன கலவை அதன் மேல் பூசப்படுகிறது. இதனால் கண்ணாடி இழை தொடர்ந்து வளையும் தன்மையுடன் இருக்கும். Thank you.